அப்பா முதல்ல நீச்சல் கத்துக்கணும், அதுக்கப்புறம் தான் குளிக்க வரணும். ஹரி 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 ஹரி.
என்னங்க இது, இவ்வளவு தண்ணி ஓடுது, இறங்கி குளிக்காம எடுத்து எடுத்து ஊத்திக்கிறீங்க?
படுத்துக்கிட்டு போத்திட்டானா போத்திட்டு படுத்தா என்ன? இப்படி குளிச்சா குளியா தெரியலையா?
அட என்ன இது, பந்தோபஸ்தா?
எனக்கு தண்ணியில மூச்சு பிடிக்க தெரியாது, அதனால தான் முன்னேற்பாடா இதை எடுத்துட்டு வந்தேன்.
இவ்வளவுதானா? பெரிய பலசாலி பயில்வானு பேசுறீங்க, மூச்சு பிடிக்க முடியலையே. எப்படி எங்க மாமா பிஸ்டல் பாண்டிய சமாளிக்க போறீங்க?
இப்ப குளிர சமாளிக்க முடியல, முதல்ல அந்த கோட்டை எடு. அப்பா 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 அப்பா
போத்திக்கங்க.
சரோ, எத்தனை நாளைக்குமா இப்படி மரத்தடி மண்டபம் இந்த மாதிரி இடங்களையே திருட்டுத்தனமா சந்திக்கிறது? கல்யாணம்னு சொன்னா போதும் என் ஃப்ரெண்டு பாஸ்கர் மாதிரியே நீயும் தள்ளி போடுற.
அதுக்கு நான் என்ன செய்வேன்?
நீ ஒண்ணும் செய்யாத, பேசாம உட்காரு, நான் உன் கழுத்துல தாலியை கட்டுறேன்.
ஐயோ, எங்க மாமாக்கு தெரிஞ்ச உங்களை கொன்னே போட்டுருவாரு.
பிஸ்டல் பாண்டி பெரிய சூரப்புலிய பேரை பாரு, பாண்டி தோண்டின்னு வச்சுக்கிட்டு மொத்தத்துல உன் குடும்பத்துல ஒருத்தருக்குமே நல்ல பேரு இல்ல. நீ கூட தான் சரவணன் வச்சிட்டு இருக்கிற, சோர சோரன்னு இருக்குது பேரு.
உங்க பேர் மட்டும் என்ன? சீசர் சீனு.
எவ்வளவு நைசா இருக்குது பாத்தியா? ரோமாபுரி மன்னர்கள் வச்சுக்கிட்ட பேரு சீசர்.
ஐயே, எங்க மாமா கூட தான் நாய்க்குட்டிக்கு சீசர்னு பேர் வச்சாரு. அது பேர் வச்ச மறுவாரமே செத்து போச்சு.
மறுவாருமே செத்து போச்சா? பேரு வச்சாலும் சரி, சோறு வச்சானா அந்த பாண்டி பேரை கொன்னுடுற. என் பேரையா நாய்க்கு வச்சிருக்கிறான்.
எழுந்துடா.
ஐயோ அறிவு இருக்கா உனக்கு? என் லவேஸ் உட்கார்ந்துட்டு இருக்கான், இடைஞ்சலா பண்ற.
ஐயோ பாண்டி மாமா, அவரை விட்டுருங்க.
இவனா பாண்டி மாமே இல்ல ஆண்டி மாமே.
போம்படி. யாரடா ஆண்டி? இன்னொரு தடவை சரவோட பேசுறத பார்த்தேன் உன்னை குழி தோண்டி பழிச்சிடுவேன்.
மாமா.
கழுதவா.
கழுவேங்கிற அவன உத.
டேய் பாஸ்கர், சிவகாமி அம்மாவுக்கு பெத்த மகனா நீ இருக்கலாம், ஆனா உண்மையான மகன் நான் தான்டா. அம்மா சாகும்போது என்னடா சொல்லிட்டு போனாங்க? பாஸ்கர், உன்னை பத்தி கவலை இல்லை, நீ பொழைச்சுக்குவ. ஆனா இந்த அனாதை சீனு உன் தம்பி மாதிரி பாத்துக்கன்னு சொல்லல.
டேய் சீனு, நான் உன்னை அப்படிதான் கவனிச்சிட்டு இருக்கேன்.
ஆமா, எங்க கவனிக்கிறேன்? எப்ப பார்த்தாலும் ஸ்போர்ட்ஸ் பந்தயம்னு ட்ரெயின் ஏறி ஊர் ஊரா போயிடுறேன். அதுவும் இல்லைன்னா காலேஜ் உட்காந்துட்டு ஆராய்ச்சின்னு என்னமோ பண்ணிட்டு இருக்கிறேன். பாஸ்கர், அம்மா கிட்ட நான் உனக்காக வேண்டிக்கிறேன், நீ எனக்காக வேண்டிக்கிறியா?
சரிடா. அம்மா, சீக்கிரமாவே சீனுவுக்கு நல்ல உத்தியோகம் ஒண்ணு கிடைக்கணும்.
உளறியடா டே, அவங்க தான் எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சா வேலை கேட்கறியடா. அம்மா, வருஷா வருஷம் உங்ககிட்ட ஒன்னையே நான் கேட்டாலும் அதுவே தான் நான் இப்பவும் கேட்க போறேன். பாஸ்கருக்கு இந்த வருஷமாவது கல்யாணமாயி அண்ணி ஒருத்தி இந்த வீட்டுக்கு மங்களகரமா வரணும்.
என்னடா
ஐயா, என்ன தெரியும், பூ விழுந்திருக்கு. அம்மா வரம் கொடுத்துட்டாங்க, அண்ணி வந்துருவாங்க. அண்ணி வந்தாச்சு.
மிஸ்டர் பாஸ்கர்.
Hello Latha.
Tamil
Yes yes, please come in.
இவன் என் தம்பி மாதிரி, பேர் சீனு.
பாஸ்கரா, தம்பிங்கிற வரைக்கும் சரிங்க, ஆனா என் பேர் சீனு இல்ல, Caesar Seenu.
Caesar Seenu. உட்காருங்க.
Please sit.
டேய், பூனாவில் நடந்த பாட்டு போட்டியில இவங்களுக்கு தான் முதல் பரிசு. பேரு லதா.
ஐயோ, நீங்களா? உங்க பாட்டுனா எனக்கு ரொம்ப பிடிக்குங்க.
என் பாட்டா? நீங்க எப்ப கேட்டீங்க?
விளையாடுறீங்களா? பொழுது விடிஞ்சு பொழுது போனா ரேடியோ சிரோல திருப்பினா உங்க குரல் தானே கேக்குது.
டேய், அது லதா மங்கேஷ்கர். இவங்க மிஸ்டர் தங்கவேலு முதலியார் டாக்டர் லதா.
லதா முதலியாரா?
நான் ரிசர்ச் பண்ற விகேடி காலேஜில் தான் இவங்களும் படிக்கிறாங்க.
என்னது?
நான் பாம்பே போனேன்ல, அப்பதான் முத முதல்ல இவங்களை ட்ரெயின்ல சந்திச்சேன்.
போதுமே,
ரெண்டு பேரும் ஒன்னா ஒரே கம்பார்ட்மெண்ட்ல தான் வந்தோம்.
முடிஞ்சது.
டேய் சும்மா இருடா.
எப்போதும் இப்படித்தாங்க, பைஜாமா ஜிப்பா போட்டிருந்தாலும் பொம்பளை மாதிரி ரொம்ப கூச்சப்படுவாங்க. இத பாருங்க, இன்னைக்கு பாஸ்கரோடைய அம்மா நினைவு நாள். இன்னைக்குன்னு பார்த்து நீங்க இந்த வீட்டுக்கு வந்தது தெய்வ சங்கல்பம் தான். நானும் இந்த துறையை பார்த்து கல்யாணம் பண்ணிக்குங்க பண்ணிக்குங்கன்னு தலையா அடிச்சுக்கிறேன்.
டேய் சீனு,
கேட்க மாட்டேங்கிறான. உண்மையில ஒண்ணும் தப்பு இல்லடா, அது அதுக்கு வேலை சந்தர்ப்பம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? இப்பதான் சந்தர்ப்பமே வந்திருக்கு. அதான் நீங்க வந்திருக்கீங்க. பையனை பிடிச்சி உங்க கையில ஒப்படைச்சிட்டேன், பத்திரமா பாத்துக்குங்க.
டேய் நீங்க போக மாட்டேன்.
இருந்து ஒண்ணு இடைஞ்சல் பண்ண மாட்டேன்.
I am sorry Latha, அவன் ஒரு மாதிரி.
இன்னும் போகல, அதுக்குள்ள வந்தவங்க கிட்ட வச்சு வைக்கிறியா மாதிரியா? அத்தனையும் பொய்யுங்க. பச்சையா நான் சொல்றேன், நான் ஒரு லூஸ்.
நீ வந்ததை வராதம்மா, அவன் ஏதோ கல்யாணத்தை பத்தி உளர ஆரம்பிச்சிட்டான். ஆனா அவனுக்கு ரொம்ப தங்கமான மனசு.
அப்போ உங்களுக்கு இரும்பான மனசா?
என்ன லதா அது? லதா, ஐ மீன்
You mean
வந்து வந்து லதா,
என்ன வந்து
what I mean.
முழுங்கிட்டே இருக்கிறேன். என்னங்க இதெல்லாம் தெரிஞ்சுதான் நான் உங்களுக்கு வெறும் காப்பியோட வரல, ஸ்வீட்டோட கொண்டாந்துருக்கிறேன். எடுத்துக்கோங்க.
எடுத்துக்கிறேன். ஆனா நான் முதல்ல செய்ய வேண்டியதை செஞ்சுட்டு அப்புறம் எடுத்துக்கிறேன்.
பாஸ்கர், வீட்டுக்கு விளக்கேற்றி வைக்க ஒரு அண்ணி தேவைன்னு சொன்னேனே, இதுக்காக தாண்டா. அம்மா எனக்கு அண்ணி கிடைச்சிட்டாங்க.
Good morning, sir.
ஆமா, மார்னிங் தான். ஏய் Soni, Soni Out ஆகுது, டவுட் ஆகுது.
He has gone out.
வணக்கம் சார்.
ஏயா, ஆபீஸ்ல வேலைக்கு இருக்கிற பையன் ஆபீஸ்ல இருக்கிறதுக்கு தான் சம்பளமா, இல்ல ஊரை சுத்துறதுக்கு சம்பளமா? ஐயா,
நம்ம பார்ட்னர் சபாபதி தாங்க வெளியே அனுப்பியிருக்காரு.
ஓஹோ, பங்காளி வேலையா? சரி சரி.
Good morning sir.
இந்தாப்பா, உடனே ஒரு ஷோ கேஸுக்கு ஆர்டர் கொடு. அது வந்த உடனே பாக்குறதுக்கு அழகா இதை அதுக்குள்ள வை. 4 பேர் பார்த்தா பிரமிச்சு போகும். ஏன்னா இது சாதாரண ஜாடி இல்ல. ஏலத்துல போட்டி போட்டு 7000 ரூபாய்க்கு நான் எடுத்தேன்.
பார்ட்னர் சபாபதி செலவு வகையறா. 1ஆம் தேதி coffee juice oval juice oval coffee Horlicks பொரிச்ச வாதாம் பருப்பு கார நிலக்கடலை ஓவல். ஆக மொத்தம் 15 ரூபாய். நாசமா போச்சு. 2ஆம் தேதி coffee juice oval oval juice coffee Horlicks மாம்பழம் கழுத மாம்பழம் வேறையா நிலக்கடலை பாதாம் பருப்பு ஓவல். ஆக மொத்தம் 20 ரூபாய். இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. ஆபீஸ் கணக்குல இப்படி கழுத மாதிரி தின்னா பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் உருப்படுறதா? ஐயையோ, இவன் தின்னே தீத்துருவான் போல இருக்க.
என்ன தங்கவேலு,
ஐயோ கர்ம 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 சபாபதி, என்னையா இதா? சே சே அசிங்கமா இருக்கு. யோ போயா.
என்ன என்ன நடந்துட்டு இப்ப ஏன் இப்படி பயப்படுற?
ஐயோ என் வயித்த பெரட்டுதியா. ஐயோ உனக்கு தின்றதுக்கு ஒரு இடம் கிடையாதா? என்னமோ மொபைல் கேன்டீன் மாதிரி கையிலேயே தூக்கிட்டு அலையிறியே.
அது போகட்டும், அந்த ஜாடி இருக்கிற அந்த செலவை யாரு கணக்குல 10 எழுதுறத?
அதுவா சபாபதி, இப்ப அதுக்கு என்ன அவசரம்? நானும் வீராப்புல தானே வாங்கினேன். வாங்கினதுக்கு அப்புறம் அந்த சிங்கப்பூர்ல 2 வருஷம் சொன்னா அது ராசி இல்லாதது, போன இடமெல்லாம் அப்படி இப்படின்னு சொன்னான். ஏன்னா குறைச்ச விலைக்கு கொடுத்துருவேன். நானா கொடுப்பேன், கொண்டுட்டே வந்துட்டேன். எப்பமா அவன் இப்படியே அசை போட்டுக்கிட்டு இருக்கிறிய, எப்பத்தான் முடிப்ப?
டெலிபோன் டெலிபோன் மணி அடிக்குது பாரு.
நீ அதை பாரு. ஹலோ, தங்கவேலு பேசுறேன். ஆமா, நேத்து தான் நான் சிங்கப்பூர்ல இருந்து வந்தேன். என்ன நிஜமாவா? என்ன அது, அவன் பெரிய புள்ளி ரொம்ப நாணயமானவன்னு சொன்னாங்களே, நீ தான் சொன்ன? அப்போ போச்சா?
என்ன தங்கவேலு?
அதுவா, கோயம்புத்தூர் சித்தையன் இன்சால்வெண்ட் ஆயிட்டானா.
என்னது, போன மாசம் தானே நம்ம கிட்ட 75,000 ரொக்கம் வாங்கிட்டு போனா?
இன்னும் திருப்பி கொடுக்கலையே. என்னமோ அவன் பெரிய புள்ளி, கோயம்புத்தூர்ல 30 பங்களா இருக்கு, 3 மில் இருக்கு, 60 கழுதை இருக்கு, குதிரை இருக்குன்னு நீ தானே சொன்ன.
நான் என்ன பண்ணட்டும்? கார்ல போறப்போ ஒவ்வொரு பங்களாவையும் காட்டி தன்னுதுன்னா வாசல்ல இருந்த கூர்க்காவும் சல்யூட் அடி.
நல்லா இருக்கியா? பத்திரத்தை பார்க்காம வெறும் பங்களாவையும் கூர்க்காவையும் பார்த்துக்கிட்டு எவன்யா பணம் கொடுப்பான்? இந்த நஷ்டத்தை உம்ம கணக்குல தான் எழுதுவேன் நான்.
ஆஹா, நஷ்டத்தை என் கணக்குல 10 எழுதுறதா? தங்கவேலு, உடனே என் பங்கை பிரிச்சு எனக்கு சேர வேண்டிய 10 லட்சத்தையும் ரொக்கமா எடுத்து வை. அதுல இந்த 75,000 கழிச்சுட்டு மீதி எடுத்துட்டு போறேன்.
என்னையா சபாபதி, முணுக்குன்னா பாகத்தை பிரி 10 லட்சத்தை கொடுன்றியே, உன் பேச்சு நல்லாவா இருக்கு?
பின்ன நஷ்டத்தை மட்டும் என் தலையில கட்ட நினைக்கிறீங்க?
கோபப்படாம கேளியா, நாம 2 பேரும் வியாபாரத்தை ஆரம்பிச்ச நாள்ல இருந்து இவ்வளவு பெரிய தொகையை இழக்கல. அதுக்கு காரணம் என்னவா இருக்கும்?
யார கேக்குற?
இந்த சிங்கப்பூரான் சொன்ன மாதிரி அந்த ஜாடியோட ராசியா இருக்குமா? ஏன்னா அது வந்த மறுநாளே நமக்கு 75,000 ரூபாய் லாஸ் ஆயிருக்கு.
அப்படின்னா அதை ஏன் இங்க வச்சிருக்கிற? உன் வீட்டுக்கு எடுத்துட்டு போ.
ஏன் வீட்டுக்கா?
ஹலோ, என்ன மலதா? என்னது மாமா வந்து பசுமாட்டு கால் உடைஞ்சு போச்சா? இந்த வந்துட்டேன். யோ சபாபதி, ஜாடிய வீட்டுக்கு அனுப்புவோன்னு சொல்லும் போதே பசுமாட்டு கால் ஒடிஞ்சு போச்சான். என்ன ஐயா பண்றது இந்த ஜாடிய?
சார் சார், யாரோ 3 பேரு உங்களை பார்க்க வந்திருக்காங்க சார்.
வேலையா இருக்கேன்னு போச்சு இல்லையா?
சரி சார்.
இந்த அங்கே இருக்க சொல்லு, இந்த வரேன்.
சரி சார்.
சபாபதி, நீ கொஞ்சம் வாயப்பா.
வணக்கங்க.
வணக்கங்க.
அட நடராஜனா, பாபா பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
என்ன சமாச்சாரம்?
இந்த வருஷம் நம்ம முத்தமிழ் மன்றத்துல ஒரு கவிதை போட்டி நடத்தலாம்னு இருக்கோம்.
ஓஹோ, அப்படியா?
அதுக்காக பல பெரியவங்க நன்கொடை கொடுத்து உதவி இருக்காங்க. ஒருத்தர் விளம்பர செலவை ஏத்துக்கிட்டு இருக்காங்க, இன்னொருத்தர் மைக்கு, ஹால் வாடகை இதெல்லாம் ஏத்துக்கிட்டு இருக்காங்க.
அப்ப நன்கொடை வாங்க வந்திருக்கிறீங்க. ஆமாங்க நடராஜா, இந்த வருஷம் பிசினஸ்ல எக்கச்சக்கமான லாஸ், மன்னிச்சுக்க. வா.
சபாபதி இரு.
என்ன
இந்த மாதிரி நல்ல காரியங்களுக்கெல்லாம் நாம கொடுக்காம வேற யார் கொடுப்பா?
அப்படின்னா?
என் பொண்ணு லதா இருக்காளே, அவளுக்கு கவிதைன்னா உசுர்.
அதுக்காக
இந்த வருஷம் பிரசன்டேஷன் நம்முடையதாவே இருந்துட்டு போட்டுமே.
ரொம்ப நன்றிங்க.
சபாபதி, இந்த ஜாடி அழகா பேக் பண்ணி நம்ம நன்கொடையா கொடுத்து விடுவோம்.
ஜாடிங்க?
எனக்கு தெரியும் நீங்க ஆச்சரியப்படுவீங்கன்னு. பக்கத்துல வந்து பாரு. இது வந்து சாதாரண ஜாடி இல்லை, புராதன கலைப்பொருள். 3000 வருஷத்துக்கு முந்தினது, நம்ம நாட்டுல கிடைக்காது.
அப்படிங்களா?
ஆமா. அதுல பாரு நடராஜ், ஒரு நல்ல கவிதைக்கு 500 1000 கொடுக்கறதான வழக்கம். இந்த மாதிரி கலைப்பொருளை கொடுக்கறது புரட்சி, பொருத்தமானது கூட. என்ன சபாபதி?
முதலியா உங்க மனசே மனசு.
அடே சோனி, வாணி, இத பேக் பண்ணி கொடுறேன். மொள்ள மொள்ள மொள்ள. அப்பா, தலைக்கு வந்தது தலப்பா கூட போச்சு.
எனக்கு சேர வேண்டிய 10 லட்சத்தை உடனே கொடுத்துடு. என் மகனோட நான் தனியா பிசினஸ் பண்ண போறேன்.
உன் மகனோடயா? அவன் தான் வெளிநாட்டிலே சுத்திக்கிட்டு இருக்கானப்பா.
சும்மா ஒண்ணு சுத்தல, பெரிய மனுஷனா உலாவிக்கிட்டு இருக்கிறான். எந்த ஹோட்டலுக்கு போனாலும் மணி பில்லுக்கு பணமே கொடுக்கறது இல்ல.
என்னது?
அங்க இருக்கிற ஒவ்வொரு கோடீஸ்வரனும் நான் நீனு போட்டி போட்டுக்கிட்டு பில்லுக்கு பணம் கொடுக்குறாங்க தெரியுமா?
ஓஹோ, ஓ மகனும் உன் மாதிரியே ஓசிதானா?
சும்மா புரியாம பேசாதீங்க. கோடீஸ்வரங்க யாரும் சும்மா பணம் கொடுக்க மாட்டாங்க. மணியோட யோசனையை கேட்டு பிசினஸ்ல கொள்ள கொள்ளையா லாபம் அடிக்கிறாங்க, கொடுக்குறாங்க. வெளிநாட்டுல என் மகனுக்கு அவ்வளவு பேரு, அவ்வளவு செல்வாக்கு தெரியுமா? ஹலோ, சபாபதி பேசுறேன். லண்டன் காலா? கொடுங்க கொடுங்க. மணியா, மணிக்கண்ணு, உனக்கு 100 ஆயிடுச்சுப்பா. இப்பதான் உன்னை பத்தி பேசிக்கிட்டு இருந்த. சௌக்கியமா இருக்கிறியா? வேலையெல்லாம் முடிஞ்சு போச்சா? எப்ப வர்ற? என்னது, பாரிஸுக்கு போறியா? குட். அப்புறம் ரோமுக்கு போறியா? Very good. என்ன என்ன ஜெர்மனிக்கு வேற போறியா? Very very good. மணி, பெரிய மனுஷங்க சிநேகிதம் எல்லாம் பிசினஸுக்கு அவசியம் வேணும்பா, விட்டுறாத. அப்புறம் மணிக்கண்ணு, நீ வெள்ளிக்கிழமையே வந்து சேர்ந்துரு. நீ வந்த உடனே சபாபதி அண்ட் சன் அப்படின்னு ஒரு புது கம்பெனி ஸ்டார்ட் பண்ணிடுவான். மணிக்கண்ணு, அப்புறம் ஹலோ ஹலோ, தச்சிட்டான். இதுக்குள்ளேயே 3 நிமிஷம் ஆயிப்போச்சே.
ஏன் சபாபதி, நம்ம மணிக்கு வெளியூர்ல இவ்வளவு சிநேகிதக்காரங்களா இருக்கிறாங்க?
இந்த காலத்து வியாபாரத்துக்கு சிநேகிதன் தான் கேபிட்டல். அது போகட்டும், மணி வர்றான், எனக்கு சேர வேண்டிய செக்கை எப்ப வெட்டுற? கூட்ட பிரிச்சுக்குவோம்.
என்னப்பா சபாபதி சின்ன புள்ள மாதிரி பக்கத்து ரூம்ல உட்கார்ந்துகிட்டு ஜூஸும் ஓவலையும் மாத்தி மாத்தி சாப்பிட்டு உடம்ப கெடுத்துக்கிறீல்ல சொல்ல வந்தேன். இந்த பாரு, மணி ஊர்ல இருந்து வரட்டும், நம்ம கம்பெனில அவனை ஒரு பார்ட்னரா சேர்த்துக்கிறோம். என் பொண்ணு லதாவையும் சேர்த்துக்கிறோம். தங்கவேலு சபாபதி அண்ட் ஃபேமிலி அப்படின்னு பேரை வச்சு ஒரு புது கம்பெனி ஆரம்பிச்சிருவோம்.
அப்படியா? இந்த எண்ணம் நிரந்தரமா இருக்குமா, இல்ல வேற இடத்துல இருந்து பணம் வாட வந்த உடனே மனசு மாறிடுமா?
என்ன சபாபதி, நீ வேற நான் வேறயா? முதல்ல கைய கொடு. மணி வந்த உடனே முதல் மாலை நான் தான் போடுவேன்.